ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு தாய் தன் குட்டி மகனுடன் வாழ்ந்தாள். அவளிடம் ஒரு கீரிப்பிள்ளை அன்பாக வளர்த்தாள். குடும்பத்தின் ஒரு அங்கமாக இருந்தது. ஒரு நாள் தாய் தண்ணீர் எடுக்க வெளியே சென்றாள். அந்த நேரத்தில் வீட்டுக்குள் ஒரு பெரிய பாம்பு நுழைந்து தொட்டிலருகே சென்று குழந்தையைக் கடிக்க முயன்றது. அதை பார்த்த கீரிப்பிள்ளை உடனே பாய்ந்து பாம்புடன் கடும் சண்டை போட்டது. இறுதியில் கீரிப்பிள்ளை பாம்பைக் கொன்று குழந்தையை காப்பாற்றியது. அந்த சமயம் தாய் திரும்பி வந்தாள். தரையில் இரத்தக் கறைகள், வாயில் இரத்தம் படிந்த கீரிப்பிள்ளை. அவள் அதிர்ச்சியடைந்தாள். ஐயோ, இது என் குழந்தையை கொன்றுவிட்டதோ என்று நினைத்து கோபத்தில் அதை அடித்துக் கொன்றாள். சிறிது நேரத்தில் தொட்டிலிலிருந்து குழந்தையின் சிரிப்பு கேட்டது. அவள் பார்த்தாள். அருகிலிருந்த பாம்பு. அப்போதான் உண்மை தெரிந்தது. கீரிப்பிள்ளை குழந்தையை காப்பாற்றியிருந்தது. அவள் தன் பாச நண்பனை இழந்ததை உணர்ந்து கண்ணீர் விட்டாள்.